பிஜேபியுடன் தேர்தல் கூட்டணி மட்டுமே வைத்திருப்பதாகவும் ஆட்சியில் பங்கு கிடையாது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளும் திமுகவை வீழ்த்த எதிரணியில் உள்ள சக்திகள் ஒருங்கிணைகிறோம் என்றும், அதிமுக யாரிடமும் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம் என்றும், திமுகவுக்கு என்ன எரிச்சல் என்றும் கூறினார். அதிமுக பிஜேபி இடையே அரசியல் கூட்டணி மட்டுமே என்றும் ஆட்சியில் பங்கு கிடையாது என்றும் அவர் விளக்கமளித்தார்.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்றது
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி தான்.
புரிஞ்சுங்க.
அதாவது அரசுல பங்கு இல்லைன்றது நம்ம
ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ளே வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து பிடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதில் தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதிலிருந்து ஏதோ அதில் கண்டுபிடிச்சி விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் மாநில சுயாட்சி பற்றி திமுக பேசுவதில்லை என்றும், மாநில சுயாட்சி குறித்து திமுக குழு அமைத்திருப்பது தேர்தல் நாடகம் என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். கோவை, திருப்பூர் விசைத்தறி தொழில் செய்பவர்கள் ஒரு மாத காலமாக கூலி உயர்வு கேட்டு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கோரிக்கை நிறைவேற்ற அரசு முன்வர வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார்.